வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெரி குட் சூப்பர் ஐட்டம்மா. Marshmallow Dola, marshmallow soft, marshmallow Dola ரெண்டு ஐட்டம்மா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சாரி, ஜாயிண்ட் கிடையாது. உங்களுக்கு ஜாயிண்ட் ரேட்லேயே வருது, வெறும் 450 தான். கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. மெட்டீரியல் ரொம்ப அருமையாக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், ஒரு இதில் சின்ன மைனர் டிஃபெக்ட் வரும். என்னென்னா மிஸ்பிரிண்டிங்கு, வீவிங் டிஃபெக்ட் அந்த மாதிரி ஏதாவது வரும். இந்த பாருங்கள், பிரிச்சே காமிச்சேன் ஒரு 2-3 பீஸு. ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 450 ரூபா தான். ஷிப்பிங் ஒரு 50 ரூபா, 500 ரூபா. இதில் என்ன டிஃபெக்ட்டு இந்த பாருங்கள், இந்த இடத்துல வீவிங் டிஃபெக்ட் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சின்ன டிஃபெக்ட் வரதாமல் செய்யும். இந்த மாதிரி வர்றதுனால தான் இது வந்து ரேட்டு கம்மியில் வருது. இது வந்து 1000 ருபீஸுக்கு மேலே உள்ள சாரீங்க. இது வந்து வெறும் 450ல் வருதுன்னா சின்ன டிஃபெக்ட் வர்றதுனால தான். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடுது. ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது மெட்டீரியல். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இன்னொரு பீஸு பிரித்து காட்டிடுறேன். ஒரு 3-4 பீஸ் பிரிக்கிறேன், அப்போ தான் தெரியும் உங்களுக்கு என்ன விவரம் அப்படின்னு. எல்லாத்தையும் பிரித்தோம்னா காட்டுமா அப்படியே. இங்கே பாருங்கள், எவ்வளோ பீஸ் எடுத்து வச்சிருக்கிறேன் வீடியோக்கு. எல்லாத்தையும் பிரித்தோம்னா ரொம்ப டிலே ஆயிரும். அதனால் மேலாக்கில் இருக்கிற ஒரு 4-5 பீஸ் பிரித்து காட்டுறேங்க. பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. மஷ்மல்லோ டோலா, மஷ்மல்லோ டோலா வந்து ஜாயிண்ட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 370, 380 வருது. உங்களுக்கு ஃபுல் சாரியே 450 தான். ஷிப்பிங்கோட சேர்த்து 500 தான். ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்லைம்மா. உங்களுக்கு 500க்கு சாதாரண பூனை சாரி தான் வாங்க முடியும். இது மஷ்மல்லோ வாங்க முடியாது. ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல். சின்ன மைனர் டிஃபெக்ட் தான்மா, வேறு ஒன்றும் கிடையாது. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. வேறு வேறு பீஸ் பிரித்து காட்டுறேன். ஏன்னா லைனாக பிரித்தோம்னா பாய் ஏதோ செட்டிங்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாருன்னு நினச்சிக்கிறீங்க. நான் உள்ளதை பிரித்து காட்டுறேன். இந்த பாருங்கள், இதில் கிளியராக தெரியுது பாருங்கள், பிரிண்டிங் மிஸ்டேக்கு. இந்த பாருங்கள், தெரியுதுங்களா? ஒரு நிமிஷம் போனா இங்கே பாருங்க, கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுமா. இந்த பாருங்கள், இந்த கோடு தெரியுதுங்களா? இதுதான் பிரிண்டிங் டிஃபெக்ட்னு சொல்கிறது. சின்ன டிஃபெக்ட் வரதாம செய்யும். அதனால தான் இது மில்லில் ரிஜெக்ஷன் லாட்டு. இது ஆக்சுவலாக வந்து ஹெவி ரேஞ்ச் உள்ள ஐட்டம், 1000 ருபீஸ் மேலே உள்ளது. கேட்லாக் டிசைன் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸில் போட்டு 1060, 1100, 1200 அந்த மாதிரி போடுவாங்க. உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 500ல் தர்றேன், ஆஃப் ரேட்டில் தர்றேன். உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன டிஃபெக்ட் வர்றதுனால தான். மிச்சப்படி கிழிஞ்சு ஓட்டையாக டேமேஜ் எல்லாம் இருக்காது. வேறு டிஃபெக்ட் எதுவும் இருக்காதும்மா, பிரிண்டிங் டிஃபெக்ட் தான். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், வெறும் 450 ரூபா தான். நீங்கள் 3 சாரியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா 100 ரூபா தான் வரும் கொரியர் சார்ஜ். 2 எடுத்தீங்கன்னா 80 ரூபா வரும். இங்கே பாருங்கள், துணி வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குமா மஷ்மல்லால. இது கொஞ்சம் சனிக்கிழமை பார்சல் லாரி ஆஃபீஸில் இருந்தது கொஞ்சம் நனைஞ்சிருச்சு லைட்டாக, வேறு ஒன்றும் இல்லை. இது கொஞ்சம் ஏதாவது நனைஞ்ச மாதிரி ஸ்மெல் வந்துச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மழையில் நனைஞ்சிருச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. இங்கே பாருங்கள், மேக்ஸிமம் பீஸ் நல்லா இருக்குது. 1 2 தான் வந்து உங்களுக்கு இதாக இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. இங்கே பாருங்கள், மீட்ரு பாருங்கள், 1 2 3 4 5 6, 6.75 மீட்ரு இருக்குமா. கம்பல்சரி 6.5 மீட்டருக்கு மேலே வரும். சூப்பராக இருக்குது. இனி பிரிக்க வேண்டியது இல்லை, ஓரளவுக்கு பிரிச்சாச்சு. இனி அப்படியே அப்படியே பாருங்கள். இங்கே பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள், வேறு லெவல் சூப்பர் கலெக்ஷன் எல்லாமே. முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு கனரா பேங்க்கு நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. இங்க பாருங்கள், இது பல்லு டிசைன்மா. இது சாரியோட டிசைன். இதுதான் ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்க பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன். இது பல்லு டிசைன், இது சாரி டிசைன். இதில் வைர ஊசி கட்டம் நிறைய வந்திருக்கு இந்த வாட்டி. இதில் நம்ம எப்பயுமே டோலாவில் வைர ஊசி கட்டம் வரும். நிறைய சகோதரர்கள் கேட்டே வாங்குவாங்க, வைர ஊசி கட்டம் வேணும் பாயின்னு. இதெல்லாம் இந்த வாட்டி இந்த பாருங்க, இதெல்லாம் வைர ஊசி கட்டம் தான். சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்கம்மா. வெறும் 450 ரூபா தான். நம்ம நேற்று போட்ட அந்த ஒயிட் சாரி போட்டோம்ல, டசர் சில்க்கு, நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. அதில் இன்னும் இருக்குது, வேணுங்கிற சகோதரிகள் எடுத்துக்கங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலம்கரி மல்மல் காட்டன் சொல்லிட்டு போட்டேன். அது ஒரு சில சகோதரிகளுக்கு இன்னும் புரியல. மல்மல் காட்டன் தான் பியூர் காட்டன் கிடையாதும்மா, தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. அது பியூர் காட்டன் கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னாக்க மிக்ஸ்டு காட்டன் தான் மல்மல். இன்னைக்கு கூட ஒரு சகோதரி இது காட்டன் கிடையாது பாய் அப்படின்னு கால் பண்ணி சொன்னாங்க. காட்டன் கிடையாது தான். என்கிட்ட எப்பயுமே இப்போ சொல்கிறேங்க, எப்பயுமே என்கிட்ட பியூர் காட்டன் வராது, மிக்ஸ்டு காட்டன் தான் வரும் நம்மள்கிட்ட. இங்கே பாருங்க, அது சொன்னாங்க ஒரு சகோதரி, அதுக்காண்டி சொல்லிக்கிறேன். இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இது வந்து பியூர் மஷ்மல்லா. இது வந்து டோலா கிடையாது, பியூர் மஷ்மல்லா. இதில் ஒரு 10-20 பீஸ் இருக்குது. இதை பாருங்கள், இது பல்லு டிசைன், இது சாரி டிசைன், பியூர் மஷ்மல்லாமா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தெரியுது பாருங்கள், எக்ஸ்ட்ரா த்ரெட்டு வீவிங் டிஃபெக்ட் இதுதான், வேறு ஒன்றும் கிடையாது.
சின்ன சின்ன டிஃபெக்ட் வரதான் செய்யும். அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற சகோதரிகள் மட்டும் வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம 500 ரூபாய்க்கு கொடுக்குறது 5000 ரூபா சேலை கொடுக்கல. 1000 ரூபா 1200 ரூபா சேலை தான் 500 ரூபாயில கொடுக்குறோம் நம்ம. அப்படிங்கும்போது அந்த சின்ன டிஃபெக்ட் வரதான் செய்யும். நீங்கள் 500 ரூபாய்க்கு வாங்கிட்டு 5000 ரூபா ஒருத்தர் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது, வாய்ப்பு இல்லை ராஜா அப்படின்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு சில சகோதரிகள் வந்து ஜாயின் சாரியே 250 ரூபாய்க்கு எடுத்துட்டு 3000 ரூபா ஒருத்து வர்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அந்த மாதிரி எதிர்பார்த்தா எப்படி? சொல்ல வந்த டாபிக் மறந்துட்டேன். இதெல்லாம் வந்து பியூர் மஷ்மல்லாமா. இப்போ நான் காட்டிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பியூர் மஷ்மல்லா. இங்கே பாருங்கள், பியூர் மஷ்மல்லால வந்து ஒரு 10-20 பீஸ் வந்திருக்கு. பாக்கி பூரா டோலா தான். இதை பாருங்கள், பியூர் மஷ்மல்லா இதெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். பியூர் மஷ்மல்லா துணி அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஒன்ஸ் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் எங்கேயுமே வாங்க மாட்டீங்க. நம்ம ஷிஃபானா டெக்ஸ்டைல் தேடி தேடி வருவீங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பியூர் மஷ்மல்லா தான். இது வந்து சாரீ டிசைன், இது பல்லு டிசைன். இந்த பாருங்க, இது வந்து பல்லு டிசைன்னா இது சாரீ டிசைன். இதெல்லாம் பியூர் மஷ்மல்லாமா. இங்கே பாருங்க, துணி பாருங்க, போட்டாலே தவ்வுது பாருங்க. இங்கே பாருங்க, இதுவும் பியூர் மஷ்மல்லா தான். பல்லு டிசைன்மா இது, இது சாரீ டிசைன். இதுவும் பியூர் மஷ்மல்லா தான். மஷ்மல்லால பியூர் மஷ்மல்லா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்சல் தான் வந்துச்சு. ஒரு பார்சலில் மேக்ஸிமம் எவ்வளோ பீஸ் இருக்குதோ எல்லாத்தையுமே காமிச்சிடுறேன். வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இது வந்து பல்லு டிசைன், இது சாரீ டிசைன். நல்லா பார்த்துக்கங்க, பியூர் மஷ்மல்லா இதெல்லாம். இதை பாருங்க, இது பல்லு டிசைன், இது சாரீ டிசைன். ரொம்ப அட்டகாசமாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. சின்ன டிஃபெக்ட் வரதாம செய்யும். கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற சகோதரர்கள் நல்ல குவாலிட்டியான சாரீ வாங்கிக்கிடலாம். குறைஞ்ச ரேட்டு 1200 வரும்மா. இது நல்ல ஒரு ஹை குவாலிட்டியான சாரீ. இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வந்து ஷிப்பிங்கோட சேர்த்து 500 தான் வருது. 500க்கு நல்ல ஒர்த்தபுளான சாரீங்க பாருங்கள். இதெல்லாம் பியூர் மஷ்மல்லாமா, ரொம்ப அருமையாக இருக்குமா, பியூர் மஷ்மல்லா. இதை பாருங்கள், இது பல்லு டிசைன், இது சாரீ டிசைன். இப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, அப்போ தான் தெரியும் எனக்கு. பியூர் மஷ்மல்லா அவ்வளோதாம்மா, பியூர் மஷ்மல்லா. நீ அடுத்து வர்றது ஃபுல்லாக டோலா மஷ்மல்லாம்மா. இதெல்லாம் இது வந்து பல்லு டிசைன்மா, இது சாரீ டிசைன்மா. ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க.
இங்கே பாருங்கள், இதெல்லாம் டோலா மஷ்மல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் வீடியோவில் எப்படி தெரியுது தெரியல, நேரில் வந்து ஒன்று ஒன்று அவ்வளோ அருமையாக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இது வந்து கொக்கு போட்டிருக்குமா பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வெறும் 450 ரூபா தான். இது வைர ஊசி கட்டம். இந்த டிசைன் ஒன்று பிரித்து காமிச்சு அதே டிசைன் தான் இது. இந்த பாருங்கள், வைர ஊசி கட்டம். இது வந்து சாரீ டிசைன், இது பல்லு டிசைன். இந்த பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இது பல்லு டிசைன்மா, இது சாரீ டிசைன். என்னடா இங்கே ஒரு டிசைன் இங்கே ஒரு டிசைன் இருக்குன்னு யோசனை பண்ண வேணாம். இது வந்து முந்தான டிசைனு, இதுதான் சாரியோட டிசைன், ஃபுல் வியூ. இங்கே பாருங்கள், இதுவும் பல்லு டிசைன், இது சாரீ டிசைன். ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 450 ரூபா தான், ஜஸ்ட் 450 தான். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா, அருமையாக இருக்குமா. இங்கே பாருங்கள், வைர ஊசி கட்டத்திலே டிசைன்ஸ் பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குதுன்னு. சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் இந்த வாட்டி வந்திருக்கிறதெல்லாம் அட்டகாசமான டிசைன்ஸ்மா. பாருங்கள், நீங்கள் ஆளுக்கு ஒன்று ஒன்று இல்லை ஆளுக்கு மூணு மூணு கூட எடுத்துக்கலாம். இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா உருவம் இருக்குது, கீழே வந்து எலிஃபென்ட் இருக்குது அந்த பார்டரில். பார்டருமே வந்து இங்கே பாருங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும், பட்டு பார்டரு. ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு 450 ரூபாய்க்கெல்லாம் ஃபுல் சாரியில் இந்த மாதிரி மெட்டீரியல் கிடைக்காது. இது வந்து ஜாயிண்ட்டே வந்து ஆக்சுவலி ரேட்டு 450 400க்கு மேலே தான் வருது ஜாயிண்ட் சாரியே இந்த மெட்டீரியலில். உங்களுக்கு அதே ரேட்டில் ஃபுல் சாரியே கொடுத்துட்டேன் நான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஆக்சுவலாக 650 போடணும். நம்ம சகோதரிகளுக்காண்டி நமக்கு வர்றதுலேருந்து மார்ஜின் கம்மியாக கிடைச்சாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு 450லேயே போட்டு நமக்கு என்னம்மா அன்னன்னைக்கு வர்ற பார்சல் அன்னன்னைக்கு காலியானால் போதும் நம்மளுக்கு, அவ்வளோதான். அடுத்தடுத்து நியூ கலெக்ஷன் போட்டுக்கிட்டே போய்கிட்டே இருக்கணும். அந்த கான்செப்டில் தான் நம்ம பண்ணுறது. நமக்கு வந்து நிறைய லாபம் வேணும் அப்படின்லாம் பண்ணுறது இல்லை. நீங்கள் வியாபாரத்துக்கு வாங்கி விற்கக்கூடிய சகோதரர் நீங்கள் 10 ரூபா சம்பாதிங்க, குறைஞ்ச முதலீட்டில் நிறைஞ்ச லாபம். இங்கே பாருங்கள், இது பாருங்கள் பல்லு டிசைன், இது சாரீ டிசைன், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குமா. 450 ரூபாய்க்கு வேறு லெவல் சாரிம்மா. இதை பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. இது நம்மள்ட்ட 2-3 டைம் வந்திருக்கு, ஹோல்சேலாகவே போயிடுச்சு, எல்லாம் மொத்த மொத்தமாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ மழைனால ஹோல்சேல் வியாபாரி எல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்டக்காகி நிற்கிறாங்க. அதனால நம்ம வந்து நம்ம சகோதரிகளுக்கே நம்ம போடுவோம் அப்படின்னு போடுறேன். பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், டான்சிங் பொம்மை சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஸ் எல்லாம் இந்த வாட்டி வந்திருக்கிறது எல்லாமே சூப்பர் கலர், சூப்பர் டிசைன்.
இங்கே பாருங்கள், என்ன ஒரு சில சாரீ கொஞ்சம் லைட்டாக ஈரமாக இருக்குது, கொஞ்சம் காற்றுல உணர விட்டிங்கன்னா சரியாக போயிடும், வேறு ஒன்றும் கிடையாது. என்னடா ஈரமாக இருக்கேன்னு பார்க்காதீங்க. 2-3 நாள் மழையில் லாரி செட்டில் மாட்டிக்கிச்சு பேலு, அதில் தான் லைட்டாக ஈரமாகிடுச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. பார்சல் இப்போ தான் பிரித்து பார்த்தேன். சரி நம்ம சகோதரிகள்கிட்ட சொல்லிக்கலாம் அப்படின்ட்டு தான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த ஃப்ளோரல் டிசைன்ஸ் தான் சாரியோட டிசைன்ஸு. இது வந்து பல்லு டிசைன், முந்தான டிசைன். நான் பிரித்து போடும் போது உங்களுக்கே தெரியும். இதை பாருங்க, ஓ இதை பாருங்க, பல்லு டிசைன் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது பாருங்க. இது சாரியோட டிசைன் ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்கம்மா. வெறும் 450 ரூபா தான்மா. இதை பாருங்க, இது வந்து பல்லு டிசைன்மா. இது இந்த சைடு இருக்கிறதா சாரி டிசைன். இங்கே பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இது பல்லு டிசைன், இது சாரி டிசைன். மேக்ஸிமம் ஈரம் இல்லை, அந்த மேலே இருந்த கட்டில் மட்டும் கொஞ்சம் லைட்டாக நனைஞ்சிருக்குது, அது கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, வாவ் சூப்பராக இருக்குது பாருங்க டிசைன்ஸு. இதெல்லாம் 650 700 நாங்களே போடலாங்க. நான் வெறும் 450 தான் போடுறேன் உங்களுக்காண்டி. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, சும்மா செம்மையாக இருக்குது பாருங்க. வேணுங்கிற சகோதரன் டக்கு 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 டக்குன்னு ஆர்டர் போடுங்க. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறது இந்த மாதிரி எடுங்க, இப்படி எடுத்துக்கோங்க ஸ்க்ரீன்ஷாட்டு. இப்போ எடுத்துக்கங்க. இங்கே பாருங்க, எல்லா கலருமே சூப்பராக இருக்குமா. எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னே தெரியல, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். இது வந்து பல்லு டிசைன்னா இது சாரி டிசைன். நல்லா தெளிவாக சொல்லி சொல்லி தான் போடுறேன் ஒவ்வொன்றும், பார்த்துக்கோங்க. இது வந்து நம்ம வந்து 7:30 8 o'clock video போடுவோங்க. வீடியோ போட்டு ஷாப் க்ளோஸ் பண்ணிவிட்டு போயிடுவோம். அப்புறம் நைட்டு ஃபுல்லாக வந்து ஆர்டர் வாங்குறது வீட்டில் இருந்தால் ஆர்டர் வாங்குவேன். ஒரு சில சகோதரிகள் தெரியாமல் பை வீடியோ கால் காட்டுங்கன்றாங்க, இல்லைன்னா சாரியை பிரித்து காட்டுங்கன்றாங்க. அது வந்து வேலைக்கு ஆகாது. பாருங்கள், இன்னும் நைட்டு 2 மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணுறாங்க ஒரு சில சகோதரிகள், கடை இருக்குன்னு நினச்சிட்டு. நம்ம கடை 7:30யோட க்ளோஸ்மா எப்பயுமே. இந்த பாருங்கள், இது பல்லு டிசைன், இது சாரி டிசைன். ஓகேங்களா?
7:30க்கெல்லாம் நம்ம வந்து வீடியோ ரெடி பண்ணிக்கிட்டு இருப்போம். வீடியோ போடுறதுக்கு இந்த இப்போ அப்லோட் ஆகிறது இப்போ 7:30க்கு ஆரம்பிச்சது, இப்போ அப்லோட் ஆகும்போது உங்களுக்கே தெரியும் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு. கிட்டத்தட்ட 1 hour ஆகும். இந்த சரக்கெல்லாம் கலரெல்லாம் பிரித்து டிசைன்லாம் பிரித்து செட் பண்ணி அப்புறம் வீடியோ எடுத்து அதை அப்லோட் பண்ணுறதுக்கு 1 hour ஆயிரும்மா. இங்க பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸ், அருமையான மெட்டீரியல் நல்ல ஒர்த்தபுளான மெட்டீரியல். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வைர ஊசி கட்டம் நிறைய வந்திருக்கு. இதில் இதெல்லாம் வைர ஊசி கட்டம் தான். இந்த வயலட் வந்து பல்லு டிசைன், இது சாரி டிசைன் மஸ்டர்டு. இந்த வைர ஊசி கட்டத்தில் நிறையவே வந்திருக்கு இந்த வாட்டி. இதில் இந்த பாருங்க, இதுவும் வைர ஊசி கட்டம் தான். எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் 450 ரூபா தான். இந்த பாருங்க, இது பல்லு டிசைன், இது சாரி டிசைன். ஒரு வயலட் இதில் பிரித்து காமிச்சேன்ல. இந்த பாருங்க, இது பாருங்க, இது ப்ளவுஸு, இது சாரியோட டிசைனு. சூப்பராக இருக்குது பாருங்க. இது பல்லு டிசைன் ரொம்ப அருமையாக இருக்குமா. இது பல்லு டிசைனு, இது சாரி டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 450 மட்டும்தான். இதை பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை பாருங்க, அருமையான கலெக்ஷன் எல்லாமே மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதை பாருங்க, எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸுமா. இதை பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. பிளாக்கு. இதை பாருங்க, சூப்பராக இருக்குமா. அவ்வளோதாம்மா இன்னைக்கு அதிரடியான கலெக்ஷன்மா. மஷ்மல்லோ, இந்த மெட்டீரியல் நேம் வந்து மஷ்மல்லோ. மஷ்மல்லோவில் வந்து பியூர் மஷ்மல்லோ, டோலா மஷ்மல்லோ ரெண்டும் மிக்ஸ்டாக வந்திருக்கு. பியூர் மஷ்மல்லோ வந்து ஒரு கம்மி தான், ஒரு 20 பீஸ் இருக்கும். பாக்கி எல்லாமே டோலா மஷ்மல்லோ தான். சூப்பர் கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 450 ரூபா தான். நீங்கள் மினிமம் ஒரு சாரி வேணாலும் எடுத்துங்க, 50 ரூபா எக்ஸ்ட்ரா போடுங்க, 500 ரூபா போடுங்க. பாருங்கள், ஒரு சில சாரி லைட்டாக நனைஞ்சிருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மழையில் நனைஞ்சிருச்சு வந்த பார்சல், அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.